பீகார் மாநிலத்தின் முதலமைச்சராக நிதிஷ்குமார் அவர்கள் நவம்பர் இருபதாம் தேதி அன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பதவியேற்றார். இந்த பதவியேற்பு விழா பீகார் மாநிலத்தில் உள்ள பாட்னாவில் வரலாற்று சிறப்புமிக்க காந்தி மைதானத்தில் நடைபெற்றது. பீகார் மாநிலத்தின் தற்போதைய ஆளுநராக பதவி வகிக்கும் ஆரிஃப் முகமது கான் நிதிஷ்குமார் மற்றும் அவருடைய அமைச்சரவை சகாக்களுக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். இவர்களுடன் பிஜேபி கட்சியைச் சார்ந்த சாம்ராட் சௌத்ரி மற்றும் விஜயகுமார் சின்ஹா ஆகியோர் துணை முதலமைச்சராக பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து கொண்டனர். இந்த பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்ட முக்கிய பிரமுகர்கள் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிற தலைவர்கள் விழாவில் கலந்து கொண்டனர். சமீபத்தில் நடந்து முடிந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் மொத்தமுள்ள இருநூத்தி நாற்பத்தி மூணு இடங்களில் இருநூத்தி ரெண்டு இடங்களை வென்று தேசிய ஜனநாயக கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற்றதைத் தொடர்ந்து இந்த அரசு அமைக்கப்பட்டது. நன்றி. மீண்டும் அடுத்து ஒரு பதிவினில் சந்திப்போம்.